அன்பு நேயர்களே, உங்களுக்கு ஒரு இனிய தகவல். இது வாழ்வியலின் ஒரு முக்கிய தத்துவம். குப்த நவராத்திரி ரகசியமாக சிலர் அவர்கள் மட்டுமே வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கொண்டாடக்கூடிய சாக்த வழிபாடு, அம்மன் வழிபாடுகளிலே மிக முக்கியமானது இந்த ஷியாமலா நவராத்திரி என்பது. எப்போது துவங்கும்? தை அமாவாசைக்கு அடுத்த பிரதமையிலே துவங்கி ஒன்பது நாட்கள் நடைபெறும். இதற்கு இடையில் வருவது இரண்டு முக்கிய விஷயங்கள். ஒன்று ratha saptami, மற்றொன்று என்னவென்றால் அஷ்டமி, பீஷ்ம அஷ்டமி. பீஷ்ம அஷ்டமியின் முக்கிய தத்துவத்தை இதுவரை யாரேனும் சொல்லி இருப்பார்களா என்று பார்த்தால் இல்லை. வட இந்தியாவிலே அது பெரும்பாலும் கடைபிடிக்கப்படுகிறது என்றாலும் கூட நம் தென்னகத்தில் பலருக்கு இது அறிந்திருக்கும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பீஷ்மர் பிதாமகர் என்று அழைக்கப்படக்கூடியவர். இங்கு இந்த மகாபாரதத்திலே பகவத்கீதையை தந்த அந்த கிருஷ்ணன் இருக்கிறார் அல்லவா, உலகத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன, அதை பார்ப்போம். அதற்கு முன்பு பீஷ்ம அஷ்டமி அன்று நாம் முன்னோர்களுக்கு tarpanam செய்வது, பீஷ்மருக்கும் tarpanam செய்வது என்று நாம் தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அதை ஒரு நதிக்கரைகளிலோ அல்லது நீர்நிலைகளிலோ சென்று செய்யும் போது நமக்கு இந்த பிறவியில் உள்ள பாவங்களெல்லாம் கழிந்து புண்ணியங்களாக மாறி தொடர்ந்து இந்த லோகத்திலே ஜனித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாவ கர்மாவை விட்டு நாம் அகன்று மேல் வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது என்று நமக்கு பாரம்பரியமாக நமக்கு சொல்லி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆகையினாலே இந்த பீஷ்ம அஷ்டமி அன்று tarpanam செய்வது முன்னோர்களுக்கு ஒரு முக்கியமான கடமையாக வைத்துக் கொள்ளுங்கள். சரி, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நாம் சொன்னோம் அல்லவா? என்ன, எல்லாம் கற்றறிந்த பிதாமகராக இருந்த பீஷ்மர் துரியோதனனுடைய சபையிலே துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து தரதரவென இழுத்து அனைவரின் முன்னிலையிலும் அவளின் துணியை உரித்து துகிலுரித்தான். துரியோதனன் திரௌபதியை தன்னுடைய தொடையின் மேல் வந்து அமரும்படியாக வற்புறுத்துகிறான். அதை தட்டி கேட்பாம் தட்டி கேட்காமல் மௌனமாக அமர்ந்திருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்து விடுகிறார் பிதாமகர் பீஷ்மர். இப்படி ஒரு உன்னத நிலையிலே, உயரிய நிலையிலே இருந்து கொண்டு, தன்னால் கட்டுப்படுத்த முடியும் என்ற நிலையிலும் இருந்து கொண்டு, தன் கண்ணெதிரே யாரும் செய்ய துணியாத பாதகத்தை செய்யக்கூடிய துரியோதனனும் துச்சாதனனும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செயலை தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்த்த அந்த பாவத்தின் காரணமாக இந்த பாவத்தின் பரிசாக, பாவத்தின் சம்பளமாக அந்த மரணத்தை அவர் வேதனையோடு கழிக்கிறார். என்னதான் அவர் தியாகங்கள் செய்து தன் தந்தைக்காக ஒரு வரத்தை பெறுகிறார். தான் நினைக்கும் போது உயிர் போக வேண்டும் என்ற வரத்தை பெற்றிருந்தாலும் கூட, மகாபாரத போரிலே அர்ஜுனன் யாருடைய உயிரை பிரிக்க காரணமாக இருக்கிறார் என்றால், சிகண்டி என்றவருடைய உதவியோடு பீஷ்மரை மரணப்படுக்கையிலே படுக்க வைக்கிறார். அம்புகளால் துளைத்து விடுகிறான். ஒரு அம்பு தைத்தால், ஒரு ஆணி தைத்தால் என்ன வலி இருக்கும்? பல அம்புகள் தைத்து அந்த அம்பு படுக்கையின் மேல் ஏறக்குறைய ஐம்பத்தி ஓரு நாட்கள் காத்திருந்து ratha saptami அடுத்த நாள், அதாவது உத்தராயண காலம் புண்ணிய காலத்தில் மட்டும்தான் உயிர் நீக்க வேண்டும் என்று தன்னுடைய பூத உடலை விட்டு அகல்கிறார் பீஷ்மர். பிதாமகராக இருந்தாலும் நித்திய பிரம்மச்சரியத்தை கடைபிடித்திருந்தாலும் கூட அவர் அந்த ஐம்பத்தோரு நாட்கள் அந்த மரண படுக்கை என்பது எவ்வளவு பெரிய வேதனை என்று யோசித்து பாருங்கள். ஆகையினாலே நாம் தடுக்க முடியும் என்று ஒரு நிலையில் இருந்தால் அந்த பாவத்தை தடுக்காமல் விட்டால் இப்படி ஒரு மாபெரும் பிரச்சனையிலே சிக்கி அந்த பாவத்தின் சம்பளத்தை பெற வேண்டும் என்றதுதான் கீதையின் தத்துவமாக இருக்கிறது. இதனையே மகாபாரத போர் உணர்த்துகிறது. இங்கு வாழ்வியல் தத்துவம் பல இருக்கிறது மகாபாரதத்திற்குள், அவற்றில் இது ஒன்று. அப்படிப்பட்ட இந்த வாழ்வியலின் கருத்தின் ஒரு முக்கிய புள்ளியாக பிதாமகர் பீஷ்மருக்காக அவருக்கு வாரிசுகள் இல்லை. ஆகையினாலே தர்ப்பணமெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமில்லை, அவருக்கு திதி கொடுக்க அவசியமில்லை. அவர் நித்திய பிரம்மச்சாரியாக இருந்து உயிர் துறந்தார் என்றாலும் கூட யார் அவருக்காக நினைந்து திதி கொடுத்தாலும் tarpanam செய்தாலும் அவர்களுக்கு பிறவியிலே புண்ணியம் கிடைத்து பாவங்கள் எல்லாம் நீங்கி தொடர்ந்து இந்த பூலோகத்திலே பிறந்து கஷ்டப்படக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கி அவர்களுக்கு நித்திய ஸ்வர்க்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே இந்த காலத்திலே இந்த நேரத்தில், அதாவது ஷியாமலா நவராத்திரி காலத்தில் அஷ்டமி, பீஷ்ம அஷ்டமி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த எட்டாம் நாளிலே நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் tarpanam. அதுவும் பிண்டம் வைத்து, அதாவது அரிசி சமைத்து அதனோடு எள் கலந்து பிண்டம் வைத்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த முறையில் உங்களுக்கான பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறீர்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நீங்கள் ஒரு பாவத்தை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த பாவத்தை தடுக்க வேண்டும், இல்லை என்றால் பாவத்தின் சம்பளம் கிடைக்கும் என்பதுதான் இந்த கீதையின் தத்துவம்.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.